حي على الفلاح.
ஹசன் இப்னு அலி ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களிடத்தில் ஒரு வருகிறார், என்னுடைய பெண் பிள்ளைக்கு நான் மணமகன் தேடுகிறேன், எப்படிப்பட்ட மணமகனை தேட வேண்டும்? ஹசன் இப்னு அலி ரலியல்லாஹு அன்ஹுமா சொன்னார்கள், நீ உன்னுடைய பெண் பிள்ளைக்கு ஒருவரை மணமுடித்துக் கொடு, அவர் அல்லாஹுவை அஞ்சக்கூடியவராக இருந்தால். அந்த காரணம் சொல்றாங்க பாருங்க, ஃபைன் அஹப்பஹா அக்ரமஹா, அவர் உன் பெண்ணை நேசித்தால் கண்ணியப்படுத்துவார். நீ மணமுடித்து கொடுக்கப்படக்கூடிய அவன் உன் பெண்ணை நேசித்தால் கண்ணியப்படுத்துவான். தக்குவா இருந்தால், அல்லாஹ்வின் அச்சம் இருந்தால், அல்லாஹ்விற்கு கட்டுப்பட வேண்டும் என்ற தன்மை இருந்தால். வஇன் அப்கதஹா, ஒருவேளை அந்த பெண் அவனுக்கு பிடிக்கவில்லை, வெறுத்து விட்டால், லம் யத்லிம்ஹா, அந்த பெண்ணுக்கு ஒருபோதும் அவன் அநீதம் இழைக்க மாட்டான். சுப்ஹானல்லாஹ். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த ஒரு நடைமுறை எம்முடைய ஆண் பிள்ளைகளுக்கும் பெண் பிள்ளைகளுக்கும் தெரிவிக்கப்பட வேண்டும். நீ பார்க்கிறதா இருந்தா தீன பார், நீ பார்க்கிறதா இருந்தா குணத்தை பார் என்று கற்றுக் கொடுக்க வேண்டிய பெற்றோர்களே இன்னைக்கு எப்படி கற்றுக் கொடுக்குறாங்க? தீனை படிச்சு என்ன செய்ய போறா? சமயக்கட்டில் வந்து இதெல்லாம் பார்க்க முடியுமா? தொழுகிறாளா இல்லையா? நல்ல குணம் இருக்கா இல்லையா? இதெல்லாம் பார்க்க முடியுமா? நல்ல குடும்பமா? நல்லா படிச்சிருக்காளா? பின்னாடி நிறைய டிகிரி போட்டிருக்காளா? அல்லது நீ பின்னாடி நிறைய டிகிரி போட்டிருக்கியா? அது போதும். இப்படி மணமகனும் மணப்பெண்ணும் பார்க்கப்படுவதால் தான் கல்யாணம் முடிச்ச 2 வருஷத்திலேயே கோர்ட்டில் வந்து நிற்கிறாங்க. அல்லது இன்னும் ஒரு மோசமான கலாச்சாரம் என்னவென்றால், ஒவ்வொரு ஊருக்குன்னு கலாச்சாரம் வச்சிருக்கோம். அந்த கலாச்சாரத்தை பின்பற்றலாம், அல்லாஹ்வுடைய தீனுக்கு அது முரண்படாத வரை. ஆனால் அல்லாஹ்வுடைய தீனுக்கு முரண்படுகின்ற பல கலாச்சாரம் நம்முடைய மார்க்கத்தில் இருக்கு, நம்முடைய ஊர்களில் இருக்கு. இந்த ஊரை தாண்டி திருமணம் முடிச்சு கொடுக்கவே கூடாது. ஒரு பெண் விரும்பினால் கூட, ஒரு ஆண் விரும்பினால் கூட ஒத்த காலில் நிற்கிறாங்க பெற்றோர்கள் பல பேர். முடியவே முடியாது, அதற்கு வாய்ப்பே இல்லை. நான் யாரை கை காட்டுறனோ அவனை தான் நீ திருமணம் முடிக்கணும், நான் யாரை கை காட்டுறனோ அவங்கள தான் நீங்க கல்யாணம் முடிக்கணும்னு. ஆண்களுக்கு அவனுக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ, அவன் ஏத்துக்கிட்டானோ இல்லையோ, அவனுக்கு பிடிச்சிருக்கோ இல்லையோ, அதை பத்தியெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை. நான் தானே உங்களை பெத்தோம், நாங்க தானே உங்களுடைய பெற்றோர்கள், நாங்க சொல்றதா நீங்க கேட்கணும். நீங்க எஜமானர்கள் இல்லையே. அவர்களுடைய எஜமானன் யார்? அல்லாஹ். அவன்தான் அவர்களுடைய வாழ்வில் எது ஹலால் எது ஹராம் என்று விதிவிலக்கை கொடுக்க முடியும். நீங்கள் அவர்களுக்கு வழிகாட்டலாம், அவர்களுக்கு ஒன்றை முன்வைக்கலாம், ஆனால் வற்புறுத்தலாமா? எத்துணை பெண் பிள்ளைகள் என்று வற்புறுத்தப்பட்டு திருமணம் செய்த காரணத்தால் தாங்க முடியாம ஒரு வருஷத்துல வந்து தலாக்கு கேட்கிறாங்க, குலா கேட்கிறாங்க.
என்னுடைய பெற்றோர்கள் வற்புறுத்தி திருமணம் செய்தார்கள், நான் என்ன செய்வது, எப்படி வெளியேறுவது இதில்? இன்னைக்கு இன்றைய காலத்தில் இதுவெல்லாம் சர்வ சாதாரணம். தலா கேட்கிறது, ஹுலா கேட்கிறதெல்லாம், ஹுலா கேட்கிறதெல்லாம் இன்னைக்கு காலத்தில் சர்வ சாதாரணம். ஏன் கம்பல் பண்ணி மேரேஜ் பண்ணி வைக்கிறது? உனக்கு பிடிக்குதோ இல்லையோ, இப்போதான் உனக்கு கல்யாணம், இவங்களை தான் முடிக்கணும், இவங்களை தான் நீங்கள் முடிக்கணும். எனக்கு அந்த பெண்ணை பிடிச்சிருக்கு, திருமணம் செய்ய ஆசைப்படுறேன், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படிலாம் பேசக்கூடாது. அதெல்லாம் பாவமான பேச்சு, அதெல்லாம் குற்றமான பேச்சு, உன்னை நான் அப்படி வளர்க்கல. என்ன ஹராம் செஞ்சா? அந்த பெண்ணை அப்படி முன்வைத்தால், அப்படி அந்த பெண்ணை ஒருவன் பெண் கேட்டு வந்தால், அந்த பெண்ணுக்கு யாரும் தெரியாது. அந்த பெண்ணை தெரிஞ்சு ஒரு ஆள் ஒரு பெற்றோர்கிட்ட போய் பெண் கேட்டு போறானா, அவ்வளவுதான். அவர் ஐயோ என் குடும்பம் இப்படி கெட்டு போச்சேன்னு நிற்கிறார். அதுல என்ன தவறு இருக்கிறது? ஹலால் தானே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே பெண் கேட்டு வரவில்லையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நபித்தோழர்கள் பெண் கேட்டு செல்லவில்லையா அவர்களுடைய பெற்றோர்களிடத்திலே, சஹாபிய பெண்களுடைய பெற்றோர்களிடத்திலே? இப்ப ஹலாலான விஷயம் எல்லாம் சமூகத்திலே இன்று சிரமமாக மாற்றப்படுகிறது. ஹராமான விஷயங்கள் எல்லாம் லேசாயிடுச்சு. ஹராமான விஷயங்கள்லாம் லேசாயிடுச்சு. இந்த காலத்தில் பாய் ஃப்ரெண்ட் இல்லாமல் எப்படிங்க ஒரு பொண்ணு இருக்க முடியும்? இந்த காலத்தில் எப்படிங்க கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லாமல் ஒரு பையன் இருக்க முடியும்? அதெல்லாம் காலேஜ் படிக்கும்போது இருக்கதாங்க செய்யும், இருக்கட்டும் பரவாயில்லை என்று அனுமதிக்கிறார்கள். கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு கேட்டா, போய் இந்த வயசுல என்ன கல்யாணம் உனக்கு, இந்த வயசுல உனக்கு என்ன தேவைப்படுது என்று தவறான வார்த்தைகளை முன்வைத்து ஹராமை அவர்கள் சிரமமாக்கி, ஹராமை அவர்கள் லேசாக்கி, ஹலாலை சிரமமாக்கி விடுகிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் புரியக்கூடிய ஆற்றலை எமக்கு தருவானாக.
حي على الفلاح.